ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023 2024.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar Amma அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. நாம் ஒவ்வொரு சக்தி மாலை அணியும் போதும் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்பதுடன் அம்மாவின் அருள்வாக்கின்படி நாம் நடந்து கொள்கிறோமா என சிந்திப்போம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. இருமுடி செலுத்த வருகிற பக்தர்கள் 5 நிமிடங்கள் அல்லது 10 நிமிடங்கள் அல்லது 15 நிமிடங்கள் மௌனம் இருந்து இருமுடி செலுத்திவிட்டு பின்னர் சுற்றுப்புற சுகாதாரம், தொண்டர்களுக்கும் வருகிற பக்தர்களுக்கு உதவி செய்தல் போன்ற தொண்டுகளை செய்துவிட்டு அதன் பிறகு தியானம் கடைபிடிக்க வேண்டும்.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
omsakthi Parasakthi. என் பேர் சுகுணா. நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். எனக்கு அம்மா நிறையா அற்புதங்கள் நிறுத்தியிருக்கு. என் குடும்பத்தில் நான் ரொம்ப கஷ்ட நிலமையில இருந்தேன். என் புள்ள நல்லபடியாக படித்து அவன் இன்னைக்கு வெளிநாட்டில் சம்பாதிச்சு என்னைய பத்திரமா பார்த்துக்கிறான். அம்மா என்னென்றும் என் கூட இருக்கா. அம்மா தான் எனக்கு எல்லாமே. இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு கல்யாணத்துக்காக மாலை அம்மா அவனுக்கு நான் மாலை செலுத்த உனக்கிட்ட வரேன். என் பிள்ளைக்கு நல்லபடியாக மாலை அமைச்சு கொடுன்னு வேண்டுதலையும் கோரிக்கையும் வச்சு வரேன். அம்மாவோட அற்புதங்கள் என் வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்கு. என் புள்ள நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலை பார்க்குறான், நல்லபடியாக அம்மா என் குடும்பத்தை பார்த்துக்குது. omsakthi Parasakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.